Hello friends, welcome to Banus kitchen recipes. வாங்க நம்ம இன்றைக்கி சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறத பார்க்க போகிறோம். சரியான அளவுகள் போட்டிங்கன்னா ஒரு வருஷம்னாலும் இந்த ஊறுகாய் வீணாக போகாது. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். நெல்லிக்காய் 1/2 கிலோ கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இட்லி பிளேட்டில் எல்லா நெல்லிக்காயும் அடுக்கி வச்சுருங்க. இட்லி குக்கரில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு இட்லி பிளேட்டை வைங்க. நெல்லிக்காய் வச்சதை 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு பேனில் 3/4 ஸ்பூன் வெந்தயம், லைட்டாக வறுப்பட்ட உடனே 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா மணமாக இருக்கும். கடுகு வெடித்த உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறின உடனே மிக்சியில் ஃபைன் பவுடர் அரைச்சிருங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு துறங்க. நெல்லிக்காய் வெந்துருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஆறின பிறகு நெல்லிக்காயில் விதையெல்லாம் எடுத்துகிட்டு நெல்லிக்காவை மட்டும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காவை நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. நெல்லிக்காய் விதை எடுக்கும் போதே லேயர் லேயராக வந்துடும். ஒரு நெல்லிக்காயில் 6 துண்டுகள் மாதிரி வந்துடும். பேனில் 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூடு ஏறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு. ஊறுகாய் நீங்கள் தாளிக்கும் போது பிளெயின் கடுகு தான் போடணும். கடுகு வெடித்த பிறகு நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க. வானலில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூட போடுங்க, அப்போ தான் நெல்லிக்காய் ஊறுகாய் வீணாக போகாது. இப்போ கிளறுங்க. மிளகாய் பொடி 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவும் குறைச்சும் செஞ்சுக்கோங்க. கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளறு கிளறுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இடையிடையே கிளறி விடுங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு, நாட்டு சக்கரை 1/2 ஸ்பூன், இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 செகண்ட் அப்படியே ஸ்டவ்வில் வச்சுருங்க லோ ஃப்ளேமில். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெயிலில் 2 நாள் வச்சுருங்க ஊறுகாவை. 2 நாள் வெயிலில் வச்சு ஊறுகாவை எடுத்து வந்துட்டேன். நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் மாற்றிக்கோங்க. சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கண்ணாடி பாட்டிலையோ இல்லை பீங்கான் பாட்டிலையோ எடுத்து வச்சுருங்க. ஊறுகாய் நீங்கள் பாட்டிலில் ஆட் பண்ணும்போது எண்ணெய் முழுகிற அளவுக்கு ஊறுகாய் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வீணாக போகாது. ஊறுகாய் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈரக்கரண்டியால் ஊறுகாய் எடுக்காதீங்க. அதே போல் நம்ம கையால் ஊறுகாய் எடுக்காதீங்க. ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.